என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நாம் தமிழ் இன மக்களும் இளைஞர்களும் இந்த ஒழுக்கக்கேடான போதை வழிகளில் சென்று கொண்டு இருக்கிறார்கள். அதனால் தமிழ் இனம் வெகுவாக பாதிக்கப்பட போகிறது, தமிழ் வர்க்கம் சீக்கிரம் அழியப் போகிறது என்பதை சுட்டி காட்டிதான் இந்த தலைப்பில் சொல்லி இருக்கிறேன். அதற்காகத்தான் இதன் தலைப்பை அரசுக்கு கவலை இல்லை ஒரு நாளும். இதன் தலைப்பு அரசுக்கு கவலை இல்லை ஒரு நாளும். உன்னில் உருவாகட்டும் நேர்மையின் தாக்கம், அதுதான் ஒழுக்கத்திற்கு கொடுக்கும் ஊக்கம். இளைஞனே, உன்னில் உருவாகட்டும் நேர்மையின் தாக்கம், அதுதான் ஒழுக்கத்திற்கு கொடுக்கும் ஊக்கம். ஒழுக்கம் இல்லாத ஆக்கம் அது அழிவைத்தான் கொடுக்கும். ஒழுக்கம் இல்லாத ஆக்கம் அது அழிவைத்தான் கொடுக்கும். இதை புரியணும் இளைஞர் வர்க்கம், இனியாவதும் நிலைக்கட்டும் ஒழுக்கம். இதை புரியணும் இளைஞர் வர்க்கம், இனியாவதும் நிலைக்கட்டும் ஒழுக்கம். ஒழுக்கத்தை புறக்கணிக்கும் சமூகம் அது அழிவையே சந்திக்கும். ஒழுக்கத்தை புறக்கணிக்கும் சமூகம் அது அழிவையே சந்திக்கும். ஒழுக்கம் தவறும் மானிடம் மனிதநேயம் இருக்காது அதனிடம். ஒழுக்கம் தவறும் மானிடம் மனிதநேயம் இருக்காது அதனிடம். போதைக்கு உள்ளாகும் மனம் அது சீக்கிரம் ஆகும் பிணம். போதைக்கு உள்ளாகும் மனம் அது சீக்கிரம் ஆகும் பிணம். இது அரசுக்கும் தெரியும், ஆனால் அதற்கு குறையாது பண வெறியும். இது அரசுக்கு நன்றாக தெரியும், ஆனால் அதற்கு குறையாது பண வெறியும். பெற்றவர்களின் வயிறு எரியும், அரசு வேடிக்கை பார்க்கும் அதையும். பெற்றவர்களின் வயிறு எரியும், அரசு வேடிக்கை பார்க்கும் அதையும். தினம் எரிவது பிணமா, அல்லது தமிழ் இனமா? தினம் எரிவது பிணமா அல்லது தமிழ் இனமா? தொடர்ந்து தமிழ் வர்க்கம் அழிந்தாலும் அரசுக்கு கவலை இல்லை ஒரு நாளும். தொடர்ந்து தமிழ் வர்க்கம் அழிந்தாலும் அரசுக்கு கவலை இல்லை ஒரு நாளும். இதை நான் மிகவும் மனவேதனையோடு அரசிடம் வேண்டுகோளாய் சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாளும் நிகழும் பெற்றோர்கள் படும் துயரம் இவைகளை நான் பார்க்கின்ற போது எனக்குள் எழுந்த தாக்கங்களே இந்த கருத்துரையின் முழக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.